அன்பான காலை வணக்கத்தை சொல்லி ஒரு சிறப்பான வரவேற்பை கொடுத்த இந்த பெருங்கொண்டான்விடுதி ஊராட்சியை சார்ந்த நம்முடைய ரைஸ் மில் பகுதியில் இருக்கக்கூடிய அத்துணை கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி, ஆற்றல் மிகுந்த ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் அருமையண்ணன் அண்ணாதுரைக்கும் அருமையண்ணன் டி கே ராஜ்குமார் அவர்களுக்கும் அவர்களோடு வந்திருக்கக்கூடிய அத்துணை கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், ஒன்றிய கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற தொகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் வெற்றி வாகை சூடப்போகிறது என்பதற்கு முன்னோட்டமாக வந்திருக்கக்கூடிய அத்தனை தாய்மார்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி, நீங்கள் எல்லாம் ரெட்டலைக்கு ஓட்டு போடணுமா? பெருங்கொண்டாவிடுதி ஊராட்சி நமக்கு புதுசில்லை, இந்த ரைஸ் மில் பகுதி நமக்கு புதுசில்லை. இங்கே திருவிழானாலும் உங்கள் வீட்டு பையன் நான் வருவேன், ஜல்லிக்கட்டுனாலும் உங்கள் வீட்டு புள்ள நான் வருவேன், கிரிக்கெட் போட்டினாலும் நான் வருவேன், கபடி போட்டினாலும் வருவேன். எப்பவும் உங்கள் கூட இருக்கிற உங்கள் புள்ள, உங்களோட உங்களாக கலந்துருக்கிற உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் எல்லாம் ரெட்டலைக்கு ஓட்டு போட்டு உங்கள் பிள்ளையை ஜெயிக்க வச்சு நம்ம பகுதியிலேருந்து உங்கள் பிள்ளைக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து நம்ம பகுதியை இன்னும் மேம்படுத்துறதுக்கு நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. எத்தனை பேர் வேணாலும் வருவாங்க, எத்தனை பேர் வேணாலும் வருவாங்க, ஓட்டு கேட்பாங்க. நாங்கள் வானத்தில் ஏறி வைகுண்டத்திற்கு கூட்டிக்கிட்டு போகிறோம்லாம் சொல்லுவாங்க. யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க. உங்கள் பிள்ளைய மட்டும்தான் நீங்கள் நினச்ச நேரத்தில் பார்க்க முடியும், நினச்ச நேரத்தில் கூப்பிட முடியும், நினச்சதை நீங்கள் செஞ்சுக்கிற முடியும். அப்போ உங்களுடைய வேட்பாளராக, உங்களுடைய மண்ணின் மைந்தனாக நம்மளுடைய பகுதியைச் சேர்ந்த உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் எல்லாம் ரெட்டலைக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு. நமக்கான வாய்ப்பை நாம் நிச்சயமாக தவற விட்டுறக்கூடாது. அதே போல் நம்மளுடைய பெருங்கொண்டான்விடுதி ஊராட்சி உள்ள நடுநிலைப்பள்ளியை உயர்நிலைப்பள்ளியாக தரம் உயர்த்தவும் தொடர்ந்து நம்முடைய ஒன்றிய செயலாளர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நிச்சயமாக அது நம்மளுடைய வருகின்ற காலங்களில் நம்முடைய எடப்பாடியார் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நிச்சயமாக அமைஞ்சிரும். அமைஞ்ச உடனே முதல் வேலையாக நம்ம அந்த பள்ளியை தரம் உயர்த்தி கொடுத்துருவோம். அதுக்கான முழு முயற்சியை நான் முன்னின்று எடுப்பேங்கிற வாக்குறுதியை உங்கள்கிட்ட நான் கொடுத்துட்றேன். அதே போல் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் எதற்காகவும் நீங்கள் உங்கள் பையனை அழைக்கலாம். உங்கள் பையன் உங்களுக்காக உழைப்பான், உங்களுக்காக பாடுபடுவான். வேற யாரையும் நீங்கள் பார்க்க கூட முடியாது. அதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சு ரெட்டலைக்கு ஓட்டு போட்டு உங்கள் பிள்ளைய ஜெயிக்க வச்சு உங்கள் பிள்ளையா என்னை நீங்கள் எல்லாம் நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்கம்மா. நன்றி, நன்றி, நன்றி.
அப்புறம் இந்த டவுன் பஸ்ல போறவங்களை எல்லாம் பெண்களை எல்லாம் ஒரு அமைச்சர் சொல்றாரு, ஓசியில போறீங்க அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி சில கண்டக்டர் கூட நிறுத்த மாட்டேங்கிறாங்க. இந்த ஆட்சி அமைச்சர் அப்படி எல்லாம் சொல்றாரு, கேவலப்படுத்துறாங்க இந்த திமுக ஆட்சிக்காரங்க. அதுக்கப்புறம் பேரந்தவழி பேத்திலவழி எல்லாம் போட்டு பவுடர் எல்லாம் போட்டு அழகா இருக்கீங்களா? உங்க வீட்டுல எல்லாம் யாரும் இப்ப பவுடர் எல்லாம் வாங்கி கொடுக்குற போல இருக்கு. ஒரு பரிசு பெட்டகத்தை கொடுத்தாங்க இந்த ஆட்சியில. நம்ம மண்ணின் மைந்தர் அப்பாற்பட்டு அவர் அரசு கருப்பையா அவர்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பல் மருத்துவக் கல்லூரியை கொடுத்து போட்டாங்க.
போகாதீங்க, போகாதீங்க அண்ணே,
அதையும் இந்த திமுக ஆட்சியில கிடப்பில போட்டு விட்டார்கள். இப்பொழுது நமது வெற்றி வேட்பாளர் இரு கையெடுத்து கும்பிட்டு சிரித்த முகத்தோடு வர்றாங்க பாருங்கம்மா. நம்ம ஊரு கொழுந்தராம்பட்டு, நம்ம மாவட்டத்தை சேர்ந்தவங்க, உங்க வீட்டு பிள்ளை இதோ வருகிறார். அரசியலுக்கு அப்பாற்பட்டு அவர்கள் நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற வாக்குகளை அள்ளி கொடுத்து நம் மண்ணுக்கு பெருமை சேர்க்க வேண்டும்.
எல்லாரையும் பார்த்துட்டு வாங்க, விறுவிறுன்னு வாங்க. நம்மளுடைய கோயில் நிகழ்வாளராக இருக்கட்டும், கல்யாணம் காட்சி, எந்த நிகழ்வாக இருந்தாலும் நம்ம சொல்லிட்டா கிடைச்சிருக்கு. பாத்துக்கோங்க, களத்துல இருக்கிற வேட்பாளர்ல நம்ம ஊர் வேட்பாளர் நல்ல பையன். நம்மளுடைய ஏழை குழந்தைகள் படிக்கிற பள்ளிக்கும் ஏசி போட்டு கொடுத்த வேட்பாளர் நம்ம வேட்பாளர். அப்படிப்பட்ட ஆளு. கோயில்ல ஏதாவது கும்பாபிஷேகம் அப்படின்னா அதுக்கும் உடனே செஞ்சிருவார். உறுதியா செய்ய சொல்லுவோம்.